ஏற்றக்கூடாதுன்னு ரொம்ப சொன்னேன். இது முழுக்க முழுக்க ஜாஃபர் சாரும் இயக்குனரும் சேர்ந்து பிளான் பண்ண வேலை. அப்புறம் வந்து முதலாளி தான் முதல்ல பிளான் பண்ணிட்டாப்ல. சரி ஓகே, நான் பேசுவேன், என்ன பேசுறதுல பேசுவேன். ஆக்சுவலாக இது வந்து இந்த மங்கைன்றது எங்கே ஆரம்பிச்சதுன்னா, நான் வந்து தயாரிப்பாளர் வந்து இந்த படம் வேலை செய்யும்போது பார்க்கவே கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் ஸ்ட்ரைட்டாக போனேன். அங்கேருந்து இது ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் நாள் போனோடனே ஷூட்டிங் ஆரம்பிச்ச அன்னைக்கு கோயிலில் பூஜை போட்டோம். போட்டோடனே ஷூட்டிங் சொல்லி கூட்டு போயிட்டாங்க காரில். கூட்டு போயிட்டு ஒரு நாயை வச்சு எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த நாய் வெளியே வரமாட்டேங்குச்சு. என்னடா அது, இந்த நாய் வெளில வர மாட்டேங்குது, இன்னைக்குள்ள எடுத்துருவாங்களா அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிருச்சு. பேஞ்சிக்கிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. டேரக்டர் வந்து சார் என்ன சார்னாரு, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, சரி ஷூட்டிங் பேக்கப் சொல்லுன்னு சொல்லி போயிட்டாரு. ரெண்டாவது நாள் வந்து என்னடா அது முதல் நாள் எதுவுமே எடுக்கல, ரெண்டாவது நாள் என்ன எடுக்கிறோம் வந்து லோ லோடர் வர வச்சிருந்தாங்க. அந்த வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்னடா ரெண்டாவது நாள் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, மூணாவது நாள் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. ஒரு யானை வந்து பிடிக்கணும், அதனால வந்து இன்னைக்கு ஷூட்டிங் பண்ண முடியாங்க. டேரக்டர் வந்து சார் என்ன சார் பண்றது, போலீஸ்கிட்ட எப்படியா பேசணும். ஏங்க நான் போலீஸில் பார்த்ததே கிடையாது, நீங்கள் என்ன என்னைய பேச சொல்றீங்க அப்படின்னு. சரி ஓகே சார் என்னன்னு பேசணும். சரி அப்புறம் திடீர்னு போலீஸில் பேசினேன். சார் இந்த மாதிரி சார் ஒன்றுமே இல்லை, நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே வந்தால் போதும், மற்றபடி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னாரு. அவர் தான் ஜாஃபர் சார். இயக்குனருக்கும் எனக்கு ஒரு உறவு இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து கதை சொல்ல வந்தாரு. அதுக்கப்புறம் அந்த இந்த கதை வந்து பெருசா இருக்கு, இது பெரிய பட்ஜெட்டா இருக்கு, பண்ண முடியாது. அப்புறம் அடுத்த கதை சொன்னாரு, அதுவும் என்ன சார் எப்படி இருந்தாலும் பெருசா இருக்கு, சரிங்க நான் என்ன பண்ண முடியும், இல்லை யார்ட்டையா சொல்லி விடுங்க சொல்றேன். அப்புறம் ஒரு நாள் வந்து இயக்குனரோட ஒய்ஃப் பேசுனாங்க, சார் எப்ப கேட்டாலும் கார்த்திகிட்ட கதை சொல்லிட்டேன் கார்த்திகிட்ட கதை சொல்லிட்டேன்றாங்க, உங்களை தான் நம்பி இருக்காரு எங்க வீட்டுக்காரர், என்ன பண்ண போறீங்க? ஏங்க நானே யாரை நம்பி இருக்கேன்னு தெரியல, இனி சரி ஓகே. அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு, படித்தேன். திடீர்னு வீடை காலி பண்ண விஷயம் ஆயிடுச்சு, அந்த ஸ்கிரிப்ட் மிஸ் ஆயிடுச்சு. திடீர்னு ஃபோன் பண்ணி சார் நான் ஒரு இடத்துல கதை சொல்லிட்டாங்க, ஓகே சொல்லிட்டாங்க, ஸ்கிரிப்ட் வேணும் அப்படின்னாரு. ஸ்கிரிப்டா ஏன்ட்டாங்க உங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு. அப்படியா சரி ஓகே மேடம் நான் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா இல்லடா ஸ்கிரிப்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. இவர் ஃபோன் பண்ணி சார் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் காணா போச்சு. என்ன சார் சொல்றீங்க டக்குன்னு நெஞ்சு பிடிச்சி உட்காந்துட்டாங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேல அந்தான்னு சொல்லி எல்லாத்தையும் பேசி எங்களை பிடிச்சி வாங்கிட்டோம் கையிலங்கடியில் போயிட்டு. நெக்ஸ்ட் ஒன்னு அந்த கதையும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாரு. சரி ஓகே, சின்னதாக ஒரு கதை எழுதியிருக்கேன், முதல்ல நான் வந்து ஸ்கிரிப்டை வாங்க மாட்டேன், ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்கு, இதை விட்டுருங்க அப்படின்னு. இல்லை சார் எப்படியாவது படிங்கன்னு சொன்னார். அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த மங்கை. கார்லேயே ட்ராவல் பண்ற ஒரு கதைன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு சின்ன பட்ஜெட்னாங்க. அதுக்கப்புறம் வந்து தயார் பண்ண அடிக்கடி சொல்லுவார் இப்போ சார் ஆரம்பிக்கும் போது சின்னதுன்னு சொன்னீங்க, இப்போ சங்கர் படம் ரேஞ்சு கொண்டு வந்துட்டீங்க, சங்கர் சார் படம் பட்ஜெட்டாருன்னு கேட்பாரு. அதுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி சொல்ல அவருக்கு ஜாஃபர் சாருங்க. ஏன்னா இப்போ வரை எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாரு.
இன்னொன்று இந்த படத்தை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அவன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. இல்லை சார், நம்ம வந்து ப்ரெஸ்ஸுக்கும் ப்ரெஸ்ஸுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து அறிமுகப்படுத்திட்டு மற்ற நேரம் வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஏன்னா அவங்க தான் இந்த படத்தை வந்து எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. சூப்பர் சார், ரொம்ப நல்ல ஐடியா சொன்னேன். அதனால ப்ரெஸ் வந்து இந்த படத்தை கொண்டு போகணும்னு நம்பிக்கை இருக்கு, நன்றி. அப்புறம் டீசனுக்கு வந்து இன்னைக்கு வரை டீசன் உயிர் வாங்கிட்டு இருக்கேன், அவருக்கும் நன்றி. கதிரை வந்து நான் வந்து இந்த படத்துல நீ நடிக்கலாம், என் கூட பேசவே கூடாதுன்னு சொன்னேன், அதுக்காக வந்து நடித்தேன். அப்புறம் ஆனந்தியை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஆனந்தியும் குஷி வந்து காலைல ஏழு மணிக்கெல்லாம் வண்டியில் ஏறிடுவாங்க. திருப்பி மத்தியானம் தான் சாப்பிட இறங்குவாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து ஆறு மணிக்கு தான் முடிச்சு கீழே வருவாங்க. இப்படியே என்னை பார்ப்பாங்க, நாளைக்கு காலைல ஆறரை மணிக்கு வந்துருங்க. இப்படி என்னை பார்ப்பாங்க, பார்த்துட்டு ஆறரைக்கா, சரி சரி ஓகே வந்துடுறாங்க. ஒரு நாள் கூட சொன்ன டைம் மீறினதில்லை, கரெக்டாக வந்தாங்க. இந்த படத்துக்கு நான் வேலை செய்ய போனதுக்கு ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் வேலை பார்த்த படத்துல வந்து நைட்டு முதல்ல வச்சு கொண்டுருக்காங்க. ஆனா குபேந்திரன் சார் கதை சொல்லும்போது சார் இது நைன் டு சிக்ஸ் தான் பண்ணாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு நைன் டு சிக்ஸ்ங்கிறது ஷூட்டிங். ஷூட்டிங் முடிச்சு ரூம் போன கூட பேக்கை தூக்கின்னு வாங்க. என்ன அப்படின்னா சார் அந்த ஊருக்கு போனோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு போனோம். அப்படி போன படம் தான் இது. அப்புறம் வந்து சிவின் சிவினை வந்து ஃபோன் பண்ணும்போது அவங்கள பார்த்தது கிடையாது ஃபர்ஸ்ட் டைம். அப்புறம் வந்து என்ன இவர் எப்போ பார்த்தாலும் வந்து இவரை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு, ஹெட்மாஸ்டர் மாதிரி என்னை வந்து ஸ்கூலுக்கு அப்புறம் அவர் தான் என்னை மிரட்டுறாருனாங்க. நான் மிரட்டலாம் இல்லைங்க, நான் எப்பவுமே அப்படிதான். Kavitha Bharathi sir first first shooting வந்தாரு. வந்தோடனே அவர் வந்து நான் ஃபோன்ல பேசுறேன், நான் தான் பேசுறேன், அவருக்கு தெரியாது. எனக்கு அவருக்கும் ரொம்ப வருஷம் பழக்கம் இருக்கு. சார் நீங்க இறங்கி அப்படியே ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணி போயிருங்க அப்படின்னு. ஏய் யார் நீ என்னை இறங்கி போயிருங்க சொல்றேன். நான் வந்து இறங்குனேன்னா வண்டி வைக்கணும்னா தெரியாது. இல்லை சார் எனக்கு நீங்க நல்லா பழக்கம், நான் நல்லா பழக்கம், யாரு? அப்புறம் மறுநாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து கோச்சுக்காம போயிட்டாரு. சரி யாரு இவன் போய் அப்புறம் பார்த்து கொஞ்சம் போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் காலைல ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்தாரு. என்ன கார்த்தி நீங்க என்ன இங்கே இருக்கீங்க? சார் நான் தான் சார் உங்களுக்கு, நீங்க தான் பேசுறேன், அதான் பார்த்தேன் எவன்டா இவ்வளோ திமிரா பேசுறான்னு பார்த்தேன், நீங்க தான். சரி ஓகே. துஷ்யந்த் வந்து எப்பவுமே அமைதியாகவே இருப்பாப்புல. ஆனா சொன்ன டைம் எல்லாத்துக்குமே கரெக்டா வந்துடுவாங்க, எதுவுமே பேச மாட்டாரு, வருவாரு நடிப்பாரு போயிடுவாரு. ராதிகா மாஸ்டர் வந்து நன்றி. என்னன்னா முத நாள் ஃபோன் பண்ணி நாளை காலையில இந்த மாதிரி ஷூட்டிங் நீங்க வந்துருங்கன்னு சொன்னேன், உடனே கிளம்பி வந்துட்டாங்க. கேமராமேன் அதே மாதிரி தான், யார்ட்டையும் பேச மாட்டாப்புல, நீங்க கண்டிப்பா பேசுறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அதனால வந்து அவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. நிக்கில் சாருக்கு ரொம்ப நன்றி, முதல் முதல்ல ஏற்றி பேச வச்சிட்டீங்க, நன்றி.
அஹ் ஒரு ஒரு சின்ன தகவல். பொதுவாக அந்த ஸ்கூல் வாத்தியார் வந்து எல்கேஜி இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பசங்களுக்கு வந்து கைப்பிடிச்சு எழுதுறதுல இருந்து எப்படி படிக்கணுன்ற வரைக்கும் சொல்லிக் கொடுப்பாங்க வாத்தியார். அவங்கள்ட்ட படிச்ச பசங்க தான் டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் ஆகி போவாங்க. திருப்பி எப்ப சந்திப்பாங்கன்னா ரீயூனியன்ல தான் சந்திப்பாங்க. ஆனா வாத்தியார் பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசா மாணவர்களை வந்து படிக்க வச்சு அடுத்த லெவல் கொண்டு போவாரு. அது மாதிரிதான் கார்த்திக் பல பேரை இன்னைக்கு வந்து சினிமால வந்து மேலே இடத்துக்கு கொண்டு போயிருக்கவரு. அவர் வந்து கண்டிப்பா செய்தி வரமாட்டேன்னாரு, கண்டிப்பா நீங்க வரணும்னு சொல்லி ஜாஃபர் சார் வந்து கண்டிப்பா அவர் இருக்கணும்னு சொன்னாரு. சோ நன்றி கார்த்திக்.
அப்புறம் இன்னொரு நன்றி சொல்லலாம். ஏன்னா ராஜபாண்டியன் ஒரு நண்பர் இருக்காரு. நான் எத்தனை தடவை சொன்னாலும் சலிக்காம டிக்கெட் போட்டாப்புல. அப்புறம் இன்னைக்கு வர ராமர் சொல்லி என் கூட வந்துட்டு இருக்காரு எல்லா இடத்துக்கும். அப்புறம் அருண் நாகராஜ் சார் எல்லாத்துக்கும் நன்றி. ரஞ்சித் ரஞ்சித் நண்பருக்கு நன்றி. அப்புறம் ராஜேஷ் வந்து ஐடியா கொடுத்துட்டே இருப்பாப்புல, அவருக்கு மிக்க நன்றி.
நன்றி கார்த்திக். அடுத்ததாக இயக்குனர் குபேந்திரன் காமாட்சி.
என் மனைவிக்கு நன்றி. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம், இந்த பதினஞ்சு வருஷம் வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து நிக்கணும்னு சொல்லி என்னை விட வந்து அதிகமா கஷ்டப்பட்டது என்னுடைய மனைவி. அவங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். அந்த அந்த பதினஞ்சு வருஷம் ட்ரீம் வந்து செயல்படுத்தி கொடுத்த ஜாஃபர் சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஜாஃபர் சார் வந்து நல்ல ப்ரொடியூசர்களோட மிக நல்ல மனிதர். அவர் கூட நான் வாழ்நாள் வரைய வந்து தொடர்புல இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த ஜேஎஸ்எம்ங்கிறது வந்து ஜாஃபர் சார் மட்டும் இல்ல, ஜாஃபர், சலீம், மைதீன், அவங்க பிரதர்ஸ் மூணு பேரு. அவங்களை எப்ப பார்த்தாலும் மூணு பேரை ஒன்னா சேர்ந்து பார்த்தாலே எனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அவ்வளவு அன்பாவும் பண்பாவும் இருப்பாங்க. மூணு பேருக்குமே என் வாழ்நாள் முழுவதுமான அன்பும் நன்றியும் அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் நான். ஆஹ் அப்புறமா வந்து என்னுடைய உடன்பிறவாத சகோதரர் கார்த்திக் துரை சார், கிட்டத்தட்ட வந்து எனக்கு நான் படம் பண்ணுவதுல ரொம்ப இதுவா வந்திருந்தாரு. கார்த்திக் துரை சார் வந்து இந்த படத்துக்கு பண்ண உதவியெல்லாம் மிகப்பெரிய உதவி. அதாவது ஏதாவது ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும், அங்க ஏதாவது திடீர்னு ஈவினிங் பேக்கப் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க, இது இப்படி பிரச்சனை நடந்தது அப்படின்னு. அப்ப என்ன ஆச்சுன்னா, இல்ல கார்த்திக் சார் சமாளிச்சிட்டாரு, இங்க எப்படி ஒண்ணு நடந்துச்சு, என்னாச்சு, இல்ல கார்த்திக் சார் சமாளிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லவே இல்லை, அவங்க சொல்லிருக்காங்க, ஏன் brother, நீங்க போய் படம் எடுக்க வேலை பாருங்க, இது ஏன் வேலை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்து என்னுடைய இது கொண்டு வரவே இல்லை. பல ஆர்டிஸ்ட் அவங்க ஃபிக்ஸ் பண்ணதா இருக்கட்டும், அவங்க டைமிங் சொல்றதா இருக்கட்டும், மற்றபடி வந்து லொகேஷன் பண்றதா இருக்கட்டும், அது ரொம்ப அதாவது இங்க சினிமாவில வந்து நான் பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. சினிமா கத்துக்கிறது ஒண்ணு, சினிமா தனத்தை கத்துக்கிறது ஒண்ணு. கார்த்தி சார் வந்து சினிமா தனம் இல்லாத ஒரு மனிதர். அதை வந்து என்னால இங்க அழுத்தம் திருத்தமா சொல்ல முடியும். ஆஹ் அவருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றி. அப்புறமா ஆனந்தி மேடம், ஆஹ் கதைக்கு ஆக்சுவலா ஆனந்தி மேடம் வந்து நான் வந்து ரொம்ப சின்ன பட்ஜெட் ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்கிரிப்ட் சார் அப்படின்னு சொல்லி நான் வந்து சார் கிட்ட வந்து எடுத்துட்டு போனேன். ஆனந்தி மேடம் வந்து சஜஸ்ட் பண்றது வந்து ஜாஃபர் சார். அவங்க ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட், இந்த கதைக்கு ரொம்ப ஆப்டா இருப்பாங்க, நீங்க அவங்க ஓகே பண்ணுங்க, அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நம்ம டேக் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. பை காட்ஸ் கிரேஸ் மேடம் கேட்ட அந்த கேட்டு முடிச்ச உடனே வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் யோசிச்சாங்க. ஓகே சார் will do, எனக்கு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன டிஸ்கஷன்ஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து இது டேக் ஆஃப் ஆச்சு. அதே மாதிரி நான் நிறைய ஹீரோயின்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
நான் ஆக்சுவலா வந்து இந்த முதல் படம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ண வந்து வானம், என்னோட குருநாதர் வந்து டைரக்டர் கிறிஷ் சார், அதுல அசோசியேட் வந்து ஒர்க் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து யாயாங்கிற படம், நண்பேண்டாங்கிற படம், உதய் சார் படம் இருக்கு நண்பேண்டாங்கிற படம், அப்புறமா கடைசியா யாதும் ஊரே யாவரும் கேளீர், இந்த படங்கள்லாம் கோ டைரக்டர் வந்து நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். இது என்னோட முதல் படம். ஸோ நான் இது ஒர்க் பண்ணதுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி மேடம் வந்து அந்த ப்ரொஃபஷனுக்கு வந்து ரொம்ப இது எந்த எந்த ஒரு இதா இருந்தாலும் அது அதுக்கான ஒரு நேர்மையோடய அதுக்கான ஒரு இதோடய சார் ஓகே அந்த வேலைக்கு நம்ம வந்திருக்கோம், அதை வந்து நம்ம அவங்க சொல்ற டைமிங்கா இருக்கட்டும், அந்த இது எல்லாமே வந்து அவங்க வந்து ரொம்ப இதுவா வந்து பண்ணாங்க. ஏன்னா இல்ல அவங்க இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குமா? நானும் ஜாஃபர் சார் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை பேசியிருப்போம், ஆனந்தி மேடம் இல்லாட்டி என்ன இருக்கும் அப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. Thank you so much ma'am, thank you so much. And Sivin ma'am ஆக்சுவலா வந்து ரொம்ப பெரிய எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட். ஆக்சுவலா வந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு போர்ஷன் அது, பட் ரொம்ப வேல்யூபிளான போர்ஷனை வந்து நான் வந்து நினைக்கிறேன். இந்த கதைக்கு வந்து அது ரொம்ப வேல்யூபிளான போர்ஷன், ரொம்ப ஃபீல் குட்டாவும் இருக்கும் அவங்க வர ஒரு விஷயம் வந்து. ஸோ அவங்க வந்து அவங்களோட கோஆபரேஷன், அவங்களோட இது எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருந்தது. Thank you so much Sivin ma'am. And Kathir உண்மையே ரொம்ப அந்த லவ் டுடே ரிலீஸ் ரொம்ப பிஸியா இருந்தாரு. அப்புறம் நம்ம கார்த்திகாகவும் நம்ம இது பண்ணதுக்காகவும் அவர் வந்து அதெல்லாம் இது பண்ணிட்டு வந்து நடிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks brother. அந்த துஷ்யந்த் துஷ்யந்த் வந்து ஆக்சுவலா வந்து இவ்வளோ செம டிரைவர், ஆக்சுவலா குட் ஆக்டர் அண்ட் ரொம்ப சைலண்டா வந்து நல்ல விஷயங்கள் எமோட் பண்ணுவாரு. ரொம்ப கோஆபரேட்டிவ், ரொம்ப சைலண்ட் அந்த மாதிரி. அவர் ஆக்சுவலா வந்து ஃபுல்லுக்கு வந்து அவர் தான் கார் டிரைவ் ஃபுல்லா கார் மூவி அப்படிங்கனால டிரைவ் பண்ணி அப்படியே வந்து இது பண்ணுவாரு. என்னன்னா முன்னாடி ரெண்டு கேமரா வச்சிருவோம் வச்சு, ஆனா வந்து அப்படியே ஹில்ஸ் ஏரியா வேற, அப்படியே வந்து பார்த்தா வந்துட்டு ரொம்ப சூப்பரா வந்து ஓட்டிட்டு எங்களோட மேக்கிங்ல ஒரு பெரிய, ஏன்னா அதுக்குதான் அந்த லோ லோடர் எல்லாம் வச்சிருந்தோம். அப்புறமா ஒரு தடவை வந்து நம்ம வந்து அந்த இது மாட்டினதுக்கு ரிக் வச்சதுக்கு அப்புறம் ரொம்ப அனாயாசமா ஓட்டினாரா. ஸோ லோ லோடரே நாங்க கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இவர் இது பண்ணது அது ஒரு பெரிய பிளஸ்ஸா இருந்தது. மேக்கிங் வந்து குவாலிட்டியா வந்ததுக்கும் இது வந்து ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருந்தது. ரொம்ப thanks Dushyant. Kavitha Bharathi sir, thank you so much sir. அவர் ஒரு இயக்குனர், சின்ன சின்ன விஷயங்கள் இது பண்ணும்போது பாசிட்டிவா சொல்லிட்டே இருப்பாரு. இப்படி பண்றீங்க, நல்லா பண்றீங்க, தேவையான ஷாட்ஸ் தான் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இது எப்படி பண்ணிக்கலாமா, அந்த அது ஒரு ஒரு டாமினேஷன் இல்லாம பட் ஆனா வந்து ஒரு டிஸ்கஷனா வந்து அந்த கேரக்டர் ரொம்ப அழகா வந்திருக்கு. Thank you so much sir. Master Radhika master, ஒரு சூப்பரான ஒரு சாங். அது நம்ம ஆடியோ லான்ச்ல கண்டிப்பா அந்த விஷுவல்ஸ் பார்ப்போம். அது ரொம்ப அருமை. எனக்கு காருக்குள்ள மூவ்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது எனக்குலாம் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது அதுக்குள்ளேயே அழகா சில மூவ்மெண்ட்ஸ் வச்சு ரொம்ப அழகா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா குழந்தைங்களை வச்சு அந்த மாதிரி எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி எல்லாருக்கும் இது பண்ணி thank you so much ma'am, thank you so much. And என்னோட மியூசிக் டைரக்டர் சீசன் கிடாங்கிற ஒரு படத்தோட வெங்கட் சார் கூட வந்திருக்காரு, கிடா இயக்குனர். நன்றி சார் வந்ததுக்கு.
அது அஹ் இசையமைப்பாளர். ரொம்ப நாலு பாடல்கள் இருக்கு, எல்லாமே ரொம்ப அருமையா வந்திருக்கு. Thank you so much Theesan, thank you so much star sir. Visuals வந்து ரொம்ப பிளசண்டா ரொம்ப இதாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் போக போக நாங்கள் ஒரு கான்செப்ட் பேசியிருக்கோம். அது ஃபுல் படம் பார்க்கும்போது வரும். அது எல்லாத்துக்குமே வந்து ஃபுல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப இதாக வந்து ஸ்டார் சார் வந்து பண்ணாரு. அவருக்கும் ரொம்ப நன்றி. எடிட்டர் பிரவீன் ஆண்டனி, அவருக்கு கல்யாணம், அஹ் பார்த்திபன் ஆண்டனி, சாரி பார்த்திபன் ஆண்டனி, அவரோட கல்யாணம், அதனால வந்து இங்க வர முடியல. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோட இணை இயக்குனர் விக்ரம் ஃபுல்லா என்னுடைய கூட இருந்து என்னை வந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த இந்த படத்தை பத்தி இதுனா வந்து இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஏதோ அஹ், பெண்ணியம் பேசுற படம், கருத்து சொல்ற படம் அப்படி கிடையாது. இது இது ஜஸ்ட் வந்து ஒரு எளிய நேர்மையான ஒரு முயற்சியாக தான் நான் வந்து இதை வந்து பாக்குறேன். இது வந்து சொல்ல போனா ஆண்களுக்கான படம். இது ஆண்கள் பார்க்க வேண்டிய படம். குறிப்பா வந்து வயது வந்து அந்த எதிர்பார்ப்பு எதிர்பாலின ஈர்ப்பு ஏற்படும் போது, ஆஹ் அந்த ஈர்ப்பு ஏற்படுற வயசுல இருக்கிற ஆண்களும் பெண்களும் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் இத ஆஹ் கடைசியா வந்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வ- வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை வந்து நீங்க சப்போர்ட் பண்ணணும். நல்ல கண்டென்ட் எப்பவுமே சப்போர்ட்.